நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். அடுத்து வரக்கூடிய நாட்களில் குறிப்பாக ஜூலை மாதம் 5 மற்றும் 6ஆம் தேதிகளில் தமிழக உள் மற்றும் வட மாவட்டங்களில் வெப்பச்சலன மழையானது ஆங்காங்கே அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறது என்பது தொடர்பான தகவல்களை நேற்றைய பிற்பகல் நேர குரல் பதிவின் வாயிலாகவே உங்கள் கூட நான் தெளிவாக பகிர்ந்து கொண்டிருந்தேன். இப்போதைய நிலவரத்தை நம்ம பார்த்தோம்னா ஒரு சில இடங்களில் மாலை மற்றும் இரவு நேரங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வட மாவட்டங்களில் தான். தென் மாவட்டங்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது சற்று குறைவுன்னு தான் நம்ம வந்து சொல்லணும். அடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த நிலை அதிகரிக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா மேபி நம்ம 5 மற்றும் 6ஆம் தேதிகளில் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் இல்லையா, அந்த மழை வாய்ப்புகளில் ஏதேனும் ஒரு நாளில் கண்டிப்பாக தென் உள் மாவட்டங்களின் சில இடங்களிலும் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. டெல்டாவில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாக கூடும். அப்புறம் கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் என்னை தனிப்பட்ட முறையில் தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப்பின் வாயிலாகவும் சரி, அதே போல் அலைபேசிகளின் வாயிலாகவும் சரி, கடலூர் மாவட்டத்திற்கு இந்த சுற்றுல மழை இருக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. வாய்ப்புகள் வந்து இருக்குது. கடலூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். புதுச்சேரி மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் இருக்குது. புதுச்சேரியினுடைய புறநகர் பகுதிகளில் கூட மழை பதிவாக சாத்தியக்கூறுகள் என்பது சற்று கூடுதலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் நம்ம சொல்லலாம். குறிப்பாக நாளைக்கு நாளானைக்கு இந்த 2 நாட்களில் ஏதேனும் நாட்களில் அல்லது இந்த 2 நாட்களில் மழையானது பதிவாகும். பண்ருட்டி மாதிரியான இடங்களுக்கெல்லாம் கூட மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். வெப்பச்சலன மழையை பொறுத்த வரைக்கும் அந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய அந்த அமைப்பு அது சாதகமாக இருந்ததுன்னா அது வந்து மழை பொழிவை வந்து கொடுக்கும். இப்போ கடல் காற்று சாதகத்தன்மையற்று இருக்குது அப்படிங்கும்பொழுது சில நேரங்களில் கடலோர பகுதிகளை நெருங்கும் பொழுது மழை மேகங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகிறதும் நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான். இதற்கு முந்தைய காலங்களிலேயே அது வந்து நிகழ்ந்தது. ஜூன் மாதத்திலே அதை நம்ம பார்த்துருந்தோம். மழை மேகங்கள் நகர்ந்து வரும், கடலோர பகுதிகளை நெருங்கும் பொழுது கொஞ்சம் கஷ்டப்படும். அந்த நேரத்தில் சாதகத்தன்மை மிக்க அமைப்பை பொறுத்து அது கடலோரத்திற்கு மழை பொழிவை கொடுக்கும். சென்னை மாநகருக்கு எப்போவுமே ஒரு ஏஜ் இருக்குது. இன்னுமே நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது சென்னை மாநகர் அல்லது அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கு இருக்குது. நேற்றைய தினமே நெல்லூரில் சில இடங்களில் மழை பதிவானதாக நண்பர்கள் கருத்துரை பகுதியில் பகிர்ந்திருந்தீங்க, நான் வந்து பார்த்துருந்தேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த தெற்கு ஆந்திரா மற்றும் வடகோடி தமிழகத்திற்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் மழை மேகங்கள் வந்து இரவு நேரத்தில் ரொம்ப சிறப்பாகவே திரள தொடங்குனுச்சு. அதை என்னால் வந்து பார்க்க முடிஞ்சுது. நேற்றைய தினம் நிகழ்ந்த விஷயங்களை தான் நான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம மழை வாய்ப்புகள்னு பார்த்தோம்னாக்கா மேற்கு உள் மாவட்டங்களில் கூட ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம்.
பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் சில இடங்களில் சாரல் அல்லது தூறல் மழையெல்லாம் பதிவானுச்சு, அல்லது ஒரு சில இடங்களில் திடீர்னு வானம் இருட்டி கொண்டு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு இடியுடன் கூடிய மழை சில நிமிடங்கள் பதிவானது அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ஆச்சரியம் கொள்ளலாம் தேவை கிடையாது. அதே போல் கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் இருக்குது. நேற்றைய தினமே தருமபுரி மாவட்டம் தொடர்பாக நிறைய நண்பர்கள் கேள்வி எழுப்பும் பொழுது அவர்களுக்கு நான் இன்றைய நாளை வந்து மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தேன். 4ஆம் தேதி ஒரு சில இடங்களில் மழை வாய்ப்புகள் இருக்கும் தருமபுரி மாவட்டத்தில் அப்படிங்கிற மாதிரி. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் அவ்வப்பொழுது மழையானது பதிவாகும். இன்றைக்குமே அந்த பாசிபிலிட்டிஸ் இருக்குது. கிருஷ்ணகிரி, தருமபுரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளின் சில இடங்களில், குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம மேட்டூருக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் கூட ஓரிரு இடங்களில் மழையானது பதிவாகலாம். மேட்டூர், எடப்பாடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய ஏதேனும் பகுதிகளில் கூட மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கிறோம். கோபிச்செட்டிப்பாளையம், திருப்பூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடங்களில் கூட மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அதே போல் நீலகிரி மாவட்ட பகுதிகள், நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதிகள், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வால்பாறை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழையானது பதிவாகும். கொடைக்கானலிலும் இன்று மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதிகள்னு பார்த்தோம்னாக்கா நம்ம வேடன்சந்தூர், மணப்பாறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு சில இடங்களில் மழை பதிவாக சாதகமான அமைப்பு தற்சமயம் நிலவி கொண்டிருக்கிறது. அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் சொல்லணும் அந்தந்த பகுதியின் நிலவரத்தை. பட் சாதகமான அமைப்பு இருக்குங்கிறத இங்கே நான் பகிர்ந்துடுறேன். அப்புறம் நம்ம ஜவ்வாது மலைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழையானது வந்து பதிவாகும். ஜவ்வாது மலைக்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் திருப்பத்தூர் மாவட்டத்துடைய ஒரு சில இடங்களில் கூட மழை வந்து பதிவாகலாம். ஜவ்வாது மலைக்கு தெற்கே இருக்கக்கூடிய இடங்களில் கூட மழை பதிவாகலாம். திருவண்ணாமலை மாவட்டத்தின் ஒரு சில இடங்களில் கூட நம்ம மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில். இவை தவிர்த்து தெற்கு ஆந்திராவை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழக பகுதிகள், ராணிப்பேட்டை மாவட்டத்தில், திருவள்ளூர் மாவட்டத்தில், வேலூர் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில், சித்தூர் வேலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய ஏதேனும் பகுதிகளில், சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில், அதாவது செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகள், சென்னை மாநகருக்கு மேற்கே இருக்கக்கூடிய அதன் புறநகர் பகுதிகள், மேற்கு புறநகர் பகுதிகள்னு நம்ம சொல்லும் பொழுது சில பகுதிகள் காஞ்சிபுரம் மாவட்டத்திலும் இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர், காஞ்சிபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய இந்த சாலையில், மறைமலை நகருக்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகளில், மறைமலை நகருக்கு கிழக்கே இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி, அதாவது ஒரு எப்படி சொல்கிறது, கண்டிஷன்ஸ் இன்னுமே பெட்டராக இருக்குன்னு சொல்லலாம். பட் இன்றைக்கி பதிவாகலாம்னா நாளைக்கு பதிவாகும் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் அந்த பகுதிகளுக்கெல்லாம் மழை வாய்ப்பு இருக்குது. மறைமலை நகர், கேளம்பாக்கம், தண்டலம், மாமல்லபுரம், கல்பாக்கம் முதல் சென்னை வரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. பூந்தமல்லி, ஆவடி, அதே போல் மெய்யூர், திருவள்ளூர், ஊத்துக்கோட்டை, லக்ஷ்மிபுரம், ஆரணி அந்த மாதிரியான பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். நெல்லூர் முதல் கல்பாக்கம் வரை இடையிலான அந்த பகுதிகளில் ஆங்காங்கே மழையை நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில். இவை தவிர்த்து நம்ம பார்த்தோம்னாக்கா ஒரு சில இடங்களில் இப்போ விழுப்புரம் மாவட்டத்தில் கூட சில இடங்களில் சாரல் தூறல் பதிவாகலாம், சில நிமிட மழையெல்லாம் பதிவாகலாம். அடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த கண்டிஷன்ஸ் இன்னும் ஃபேவரபிள் ஆகும். நாளைக்கு வந்து தெற்கு ஆந்திராவை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழக பகுதிகளில் வலுவான இடியுடன் கூடிய மழை கூட ஒரு சில இடங்களில் பதிவாகலாம். புதுச்சேரி நகரினுடைய புறநகர் பகுதிகளில் கூட நாளைக்கு வந்து மழை வந்து பதிவாகலாம். ஏற்கனவே நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அப்புறம் டெல்டாவில் கூட மழைக்கான வாய்ப்புகள் என்பது 6ஆம் தேதி வாக்கில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ நம்ம எதிர்பார்க்குறோம். பட் போக போக தான் இந்த மழை வாய்ப்புகளை நம்மளால் வந்து 100% உறுதித்தன்மையுடன் சொல்ல முடியும். பட் மயிலாடுதுறை மாவட்டத்தில், கடலூர் மாவட்டத்தில் கண்டிப்பாக மழையானது பதிவாகும். அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களும் இந்த சுற்றுலா 5 அல்லது 6ஆம் தேதிகளின் வாக்கில் பதிவாகக்கூடிய அந்த மழையில் பலன் பெறும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பிக்கையுடன் காத்திருக்கலாம். திருச்சி மற்றும் கரூர் மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்புகள் இருக்கும். நாமக்கல் மாவட்டமும் கண்டிப்பாக பலனடையும். சேலம் மாவட்டத்திலும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கும். இதில் நம்ம பார்க்க வேண்டியது புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு இது பலன் வழங்குதா அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கணும், வெயிட் பண்ணி. இப்போ கடந்த காணொலிகளின் கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்கி கொண்டு இந்த காணொலியை நான் நிறைவு பண்ணிக்கிறேன். அண்ட் மழை அளவுகளை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் லாஸ்ட் 24 ஹவர்ஸில் பெய்யலை. ஏன்னா நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா ஓரளவிற்கு மழையானது பதிவாகி இருந்ததை பார்க்க முடிந்தது. ஆனால் நேற்று பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது லாஸ்ட் 24 ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னா Naduvattam 18 millimetre, Chinnakallar 17 millimetre, Harrison Malayalam limited 17 millimetre, Devala 16 millimetre, Podhimoon 13 millimetre, Avalanche 13 millimetre, Glenmorgan 13 millimetre, Gudalur Bazaar 12 millimetre, Upper Bhavani 12 millimetre, Upper Gudalur 11 millimetre, Cherumulli 11 millimetre, Pandalur 11 millimetre, Parsonveli 10 millimetre, Barwood 10 millimetre, Briar estate 10 millimetre. இவை போக கிணத்துக்கடவுல 7 மில்லிமீட்டர், மாக்கினாம்பட்டி, இது கோயம்புத்தூர் மாவட்ட பகுதி தான். இவைகள் இரண்டுமே கிணத்துக்கடவு, மாக்கினாம்பட்டி, அதுக்கப்புறம் சிறுவாணி அடிவாரம். இப்போ கிணத்துக்கடவுல 7, மாக்கினாம்பட்டி மற்றும் சிறுவாணி அடிவாரத்தில் 6, சின்கோனா பொள்ளாச்சியில் சின்கோனாவில் 5, பொள்ளாச்சியில் 3, வால்பாறை பிஏபி சோலையார் அணை, அதுக்கப்புறம் சாம்ராஜ் எஸ்டேட் நீலகிரி மாவட்ட பகுதி அங்கெல்லாம் 3 மில்லிமீட்டர், பாலமோர், உதகமண்டலம், குந்தாபாலம், எம்ரால்டில் 2 மில்லிமீட்டர், தக்கலை, புத்தன் அணை, பெருஞ்சாணி அணை, ஆனைமலை, ஆர்கேபேட், அதே போல் வால்பாறை, ஏற்காடு, அரக்கோணம், ஆழியார் இங்கெல்லாம் வந்து 1 மில்லிமீட்டர், தலா 1 மில்லிமீட்டர். ஸோ அப்படி தான் வந்து மழை அளவுகள் நமக்கு வந்து கிடைத்திருக்கிறது. அவ்வளோதான் தோழர்களே. இப்போ கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் துரைசாமி கேபி அப்படிங்கிற நண்பர் வந்து பொள்ளாச்சி எங்கள் பகுதியில் அடிக்கடி மழை வந்து கொண்டே இருக்கிறது, வழக்கத்துக்கு மாறாக அதிகம் மழை, இது எப்போது குறையும் சகோதரரே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இல்லையே, பொள்ளாச்சியிலுக்கு இந்த காலகட்டத்தில் மழை பதிவாக தானே செய்யும். ஆனால் வந்து இப்போ மேற்கு காற்று வந்து தொடர்ந்து வீரியம் பெற்று இருக்கிறது. வீரியம் பெற்று இருக்குனாக்கா ரொம்ப சாதகமாக இல்லை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு. ஆனால் வந்து மேற்கு திசை காற்று வந்து எப்படி சொல்கிறதுனா இப்போ அதற்கு மேலே இப்போ பார்த்தீங்கன்னா வடக்கு கர்நாடக மாநில பகுதிகளில், சில நேரங்களில் தெற்கு கர்நாடக மாநில பகுதிகளில், அதே போல் நம்முடைய மகாராஷ்டிரா மாநில பகுதிகளில், குஜராத் மாநில பகுதிகளெல்லாம் பெர்ஃபெக்டாக இருக்குது. இங்கேயும் காற்று வந்து வருது, ஆனால் அது வந்து மழை மேகங்களை கொண்டு வந்து அதிகமாக வந்து குவிக்கல. அதை நம்ம பார்க்குறோம். அவ்வளோ ஈரப்பதமிக்க காற்று வந்து ரொம்ப வேகமாக மேலெழும்பி அதிக மழைப்பொழிவை வந்து கொடுக்கல. ஆனாலும் சில பகுதிகள் வந்து அவ்வப்பொழுது பலனடைந்து கொண்டே தான் இருக்கின்றன. அதில் பொள்ளாச்சியும் அடங்கும். அவ்வப்பொழுது மழையானது பதிவாகி கொண்டு தான் இருக்கிறது சில இடங்களில். அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இது தொடரும். அடுத்தடுத்த சுழற்சிகள் ஒடிசா அருகில் உருவாகி அதுவும் மேற்கு நோக்கி தான் நகர்ந்து செல்லும். ராமசாமி ஆம் சகோதரர் அப்படின்னு சொல்லியிருக்காரு, உம் பிரதர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் சிவராஜ் சிவராஜ் ஹாய் அண்ணா, தேன்கனி கோட்டை 5 நிமிடம் மட்டும் மழை வந்து போகுது, காற்று இருக்கு அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நேற்றைய நேரம் ஒரு 20 மணி நேரத்திற்கு முன்பாக நேற்று இந்த தகவலை நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்துறதுக்கு. இன்றைக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத மறக்காம நீங்கள் கருத்துரை பகுதியில் பகிருங்க. கணேசன் பி அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, சார் வணக்கம், திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டஞ்சத்திரம் கிழக்கு வேலன் சந்தூர் இடையே மழை பெய்யவில்லை சார். வெங்காயம் தக்காளி அனைத்தும் காய்ந்து கொண்டிருக்கு சார், எப்போ பெய்யும் என்று பார்த்து சொல்லுங்கள் சார். இனி வரக்கூடிய நாட்கள் இப்போ இன்னைக்கு ஓரளவிற்கு திண்டுக்கல் மாவட்டத்தின் சில இடங்களில் மழையை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அப்கமிங் டேஸ் ஆறாவது நாள் 6ஆம் தேதி நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். அதன் பிறகு மேற்கு திசை காற்று குறைந்த நிலையில் தான் நாம் மழையை எதிர்பார்க்க இயலும். அதுக்கப்புறம் மரீஸ்வரன், 5 மற்றும் 6ஆம் தேதிகளில் தென் மாவட்டங்கள் திருநெல்வேலி, தென்காசி மழை வாய்ப்பு உள்ளதா? தென்காசி மற்றும் நெல்லை மாவட்ட மேற்கு பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு இருக்கிறது. உட்பகுதிகளுக்கான மழை வாய்ப்பு சற்று குறைவு தான். அகிலா ஜெரி bro Ennore 21 millimetre Wednesday night அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. இன்னைக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இன்னைக்கு இல்லை நாளைக்கு கண்டிப்பாக மழை பதிவாகிடும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்குறேன். மணிகண்டன் சார் வணக்கம், ஈரோடு வடக்கு அந்தியூர் அதன் வடக்கு பகுதிக்கு எப்போது சார் கனமழைக்கு வாய்ப்பு? கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது சற்று குறைவு தான். இன்னும் கண்டிஷன்ஸ் வந்து அந்த அளவுக்கு ஃபேவரபுளாக இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். காற்று வந்து வீசிட்டு தானே இருக்குது, காற்று வந்து ரொம்ப குறைவுன்னெலாம் சொல்ல முடியாது. ஆனால் அது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு அதிக மழை பொழிவை தான் கொடுக்கல. ஆனால் மற்ற ஸ்டேட்லலாம் நல்ல கனத்த மழை பொழிவை தான் ஏற்படுத்திகிட்டு இருக்கு. சுழற்சி நகர நகர பார்த்தீங்கன்னா அது ஜார்க்கண்டில் கண்ணாமண்ணு மழை பொழிவை கொடுக்குது, மத்திய பிரதேசத்தில் விட்டு சாத்துது, குஜராத்தில் சமயத்தில் விட்டு சாத்துது, மகாராஷ்டிராவிலும் விட்டு சாத்துது. ஆனால் கேரளாவில் பெரிய அளவில் அது வந்து இம்பேக்ட்ஃபுல்லாக இல்லை இது வரைக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். இனி வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் இம்பேக்ட்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். பிரேக் மான்சூன் காலகட்டம் இருக்குது இல்லையா, இடையில அந்த இமயமலை அடிவார பகுதிகளை நம்ம தென்மேற்கு பருவமழை ரேகை எட்டும் பொழுது மழைக்கான வாய்ப்புகள் வந்து உருவாகலாம். பட் ரொம்ப பெரிய அளவில் எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொள்ள வேண்டாம். இடையே இடையே மழை வந்து பதிவாகும். திடீர்னு வானம் இருட்டி கொண்டு திடீர்னு மழை பதிவானால் நாம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியது தான், வேறு வழி இல்லை. சதீஷ் ராக்கி குட் ஆஃப்டர்நூன் தம்பி, ஸ்ரீலங்கா பட்டிகோலா thanks அப்படின்னு சொல்லியிருக்காரு. நன்றி உங்களுக்கும். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை நமது பக்கத்திற்கு வழங்கி கொண்டிருங்க. Jayakumar thank you bro for your update அப்படின்னு சொல்லியிருக்காரு. நன்றி உங்களுக்கும். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இந்த காணொலியை நான் நிறைவு பண்ணிக்கிறேன். அடுத்த காணொலியில் மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.